மேல் பனித்துளி ஒரு சினிமாவுடைய சின்ன கதைங்க. இதுல ஒரு பெரிய மாலுக்குள்ள இருக்கிற பெரிய ஒரு துணிக்கடை. அதுல மதின்ற ஒரு பொண்ணு, ரொம்ப நேர்மையான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு பொண்ணு, ஆண்ட்ரியா. அவங்க தான் ஹீரோயின். எல்லாமே ஃபுல்லா அவங்க தான் வராங்க. அவங்க அதுல இது மாதிரி இருக்காங்க, ஃபுல்லா இன்சார்ஜ் மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள நம்பி தான் கடையை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு முதலாளி. அந்த சமயத்துல ஒரு பொண்ணு அழுதுகிட்டே இருக்கிறா. என்ன அப்படின்னு போய் கேக்குறாங்க. இது மாதிரி நான் ஒரு லவ் பண்ண ஒரு ஒருத்தரை, ஆனா அவரு ஆனா எனக்கு அதுக்கப்புறமா பிடிக்கல, அவங்களுடைய பிஹேவியர் பிடிக்கல, எங்க வீட்லயே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நானும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த ஆளு எனக்கு பின்னாடி தொடர்ந்துகிட்டே வரான். எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க மேடம், நான் என்ன பண்றது, பின்னாடியே தொடர்ந்து வரான் அப்படின்ட்டு அது அழுவுது, ரொம்ப அழுவுது. நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற சொல்றா. இவ அன்னைக்கு சாயங்காலமே இவ வெளியில போகும்போது பார்த்தா அது ஓடியாது. என்ன என்ன என்னம்மா அப்படின்றா. வெளியிலேயே தான் நின்னுட்டு இருக்கான் அந்த ஆளு அப்படின்றா. உடனே சரி நீ நீ என்னுடைய ஸ்கூட்டில ஏறுன்ட்டு ஸ்கூட்டில ஏத்திக்கிறாங்க. இவ ஸ்கூட்டில ஏத்திட்டு போகும்போது அவன் பின்னாடி தொடர்ந்துகிட்டே வரான். அவ உடனே அவ பின்னாடி இது பண்ணி ஆஹ் நிக்க வச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை செம்ம அடி அடி அடிச்சு அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டான். யாரு? மதி. அவ ஃப்ரெண்டை காப்பாத்திட்டா. ஃப்ரெண்டை காப்பாத்திட்டோம்னா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் தொடர்றது இல்லை. ஆனா அந்த பையனுக்கு இந்த பொண்ணு மேல ரொம்ப பைத்தியம். அவன் அப்பவே கத்துவான், நான் அவளோட இவன் ரெண்டு வருஷமா லவ் பண்றேன், சரி அவ வேணான்னா நீ விட்டுற வேண்டியதானே, அவளோட ஒரு நாள் இருந்து கூட இருக்கிற, அது கூட நீ வேணான்னா விட்டுற வேண்டியதானேன்னு இவ மதி எவ்வளவோ சொல்லி பாப்பா. ஆனாலும் அவன் கேட்க மாட்டான். அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. இது இது ஒரு கதை. இதுக்கப்புறம் இன்னொரு நாள், அடுத்த நாளே ஒரு பையன், அவன் துணிக்கடையில வேலை செய்யற பையன், அவன் அங்க இருக்க கஸ்டமர்ஸ் உள்ள கூட்டிட்டு போய் ஒரு ஐநூறு ரூபாய் காசு பட்டு மூணு டிஷர்ட் உள்ள எடுத்துட்டு போறான். இந்த ரூமுக்கு, ட்ரையல் ரூமுக்கு எடுத்துட்டு போய் மூணு டிஷர்ட்ல ரெண்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு அதுக்கு மேல அவனுடைய டிஷர்ட் போட்டுக்கிட்டு வெளியில வரதை இவ பாத்துட்டா. பார்த்துட்டு யாரு அதுக்குள்ள இது அலோ பண்ணதுன்னா அந்த இதுலயே வேலை செய்யற ஒரு பையன். அவனை கூப்பிட்டு அந்த டிஷர்ட் ரெண்டே கழட்டி முதல்ல உள்ள ஹேங்கர்ல மாட்ட சொல்லிட்டு அவனையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டான். சரிங்களா? இது ரெண்டு ரெண்டு இது ஒரு வாரத்திலேயே இவளுக்கு நடந்துட்டு. அந்த பொண்ணு இருக்கா பாருங்க, காப்பாத்தினால அவ பேர் கீர்த்தி. அவளுக்கு கல்யாணம் கொடைக்கானல்ல நிச்சயமாவது. அவங்க அம்மா அப்பா வந்து இவளுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறாங்க மதிக்கு. இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அம்மா உனக்கு தாம்மா கல்யாண பத்திரிக்கை முதல்ல வைக்கணும், என் பொண்ணு பயந்தே நடுங்கி இருந்தா, அவளுக்கு தைரியத்தை ஊட்டதும் நீ தான், இந்த கொடைக்கானல்ல இந்த கல்யாணத்துக்கு நீ வரணும், கொடைக்கானல்ல வேற ஒரு பகுதியில ஒரு கல்யாணம், மலை பிரதேசம் மாதிரி ஒரு பகுதியில இவளுக்கு கல்யாணம், சரி அப்படின்றா. இவளுக்கு ஒரு ஹாப்பி ஆயிடுது. சரி சொல்றா. இது அந்த ஆபீஸ்ல நிறைய ஒரு நூறு பேருக்கு மேல வேலை வேலை செய்யறாங்க. சரி இப்போ இவ சரின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறமா இவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகுது. இவரை பார்த்துட்டு அவங்க ஒரு பையனுடைய அப்பா அம்மா சித்தி எல்லாரும் போய் பாக்குறாங்க. பார்த்தா அவன் பையன் ஆதிக்கு ரொம்ப நல்லவனா இருக்கிறான். அவனோட இவனுக்கு அவனுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போகுது. புது ஆக்ட் அவனுக்கும் மதிக்கும் ரொம்ப பிடிச்சி போய் நிச்சயதார்த்தம் வரல வந்துடுச்சு. அப்பதான் இவ கொடைக்கானலுக்கு போவான். ஆதித்தை இவனுக்கு பிடிச்சிட்டு மதியே இவனுக்கு பிடிச்சிருக்கு. மதியுடைய நேர்மையே இவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆதித்துக்கு. இப்போ இவ கொடைக்கானலுக்கு போறா. கொடைக்கானலுக்கு போகும்போது அவ அந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கிறா. அந்த கொடைக்கானல் பஸ்ல இவ போகும்போதே பாக்குறா, அந்த இவனும் வந்துட்டு இருக்கான். யாரு அவங்க காதலன் இருக்கான் பாரு, அந்த பொண்ணு கீர்த்தியுடைய காதலனும் வந்துட்டு இருக்கான். அந்த துணிக்கடைக்காரனும் துணிக்கடைக்கார பையனும் இன்னொரு ஃப்ரெண்டோட வந்துட்டு இருக்கான். அதை பாக்குறா இவ சைட்ல பாக்குறா. ஆனா அதை அவ கேர் பண்ணல. அவ போலீஸ் இதுக்கு போயிடுறா, கல்யாணத்துக்கு போயிட்டு ரொம்ப ஜாலியா அந்த கல்யாணம் முடிச்சுட்டு உடனே கொடைக்கானலுக்கு போயிட்டா நம்ம சுத்தி பார்க்காம இருப்போமா, சுத்தி பார்க்கலான்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடம் எல்லாம் சுத்தி பாக்குறா. அப்ப எல்லாரும் சொல்றாங்க சன்செட் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்காக ஒரு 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 இடத்துக்கு வர சன்செட் பார்த்துட்டு அவ திரும்புறா. மணி ஆறரை மணி இருக்கும். ஆறரை மணிக்கு இவளுக்கு யாரோ பின்னாடி வந்து துணி வச்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. இவ கத்துற கத்துறதுக்குள்ள முடியல, அவ அன்கான்சியஸ் ஆயிட்டா. அவளை இழுத்துட்டு போய் ஒரு இதுல போட்டு ஒரு புதர்ல போட்டு அவளுடைய பேண்ட்டை கழட்டிட்டு, சுடிதார் பேண்ட்டை கழட்டிட்டு மூணு பேரு ரேப் பண்ணிட்டாங்க அவளை. யாரும் மதிய ரேப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எழுந்துக்கிறா. மூணு பேரு, ரெண்டு, ஒருத்தர் ரெண்டு பைக்ல வந்துட்டான், இன்னொருத்தர் ஒரு பைக்ல வந்துட்டான், மூணு பேரு. இவ அப்படியே எழுந்து நடக்க கூட முடியல, அவ்வளோ இன்ஜூரிஸ் ஆயிடுச்சு அவளுக்கு உடம்புல. உடம்புலன்னா அந்த எல்லா பார்ட்லயும் அந்த அந்த இன்சைட் பண்ற பார்ட்ல எல்லாம் ரொம்ப இன்ஜூரியஸ் ஆயிடுச்சு. அவ என்ன பண்றா, அவ வர அப்படியே ரொம்ப தடுமாறின்னு வரா, நடக்க முடியல. அப்ப திரும்ப அந்த மோட்டார் பைக் பாக்குறா. மோட்டார் பைக் பார்த்த உடனே இவ என்ன பண்றா, ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறா. அப்ப போலீஸ் ஒரு வேன் வருது, மோட்டார் பைக்காரங்க போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இவ நேரா ஹாஸ்பிட்டல் போறா. அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கறா, ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது கொடைக்கானல். அங்க ஒரு கடை, அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போறா. அவங்க என்னது அப்படின்றாங்க. டாக்டர் அப்படி பார்த்துட்டு, டாக்டர் இல்லையே, டாக்டர் லேடி டாக்டரை பார்க்கணும் அப்படின்றாங்க. லேடி டாக்டர் பார்த்துட்டு இது ரொம்ப ரொம்ப காயமா இருக்குது, இது நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த மட்டும்தான் நாங்க எங்களால சிகிச்சை பண்ண முடியும், இது ஏன்னா ரேப்பிங் கேஸ் அப்படின்ட்டு அந்த டாக்டர் சொல்லிடுறாங்க. இது ஒரு கவர்மெண்ட் டாக்டர் ஹாஸ்பிட்டல். அதுக்காக அவ என்ன பண்றா, இதுல இருந்து நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறா. தனியாவே தனியாவே தள்ளாடி தள்ளாடி போலீஸ் ஸ்டேஷன் போறா. அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறார். இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் இவ என்னம்மா வாமா ராத்திரி நேரம் என்னப்பா என்ன என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறா. இவ எல்லாம் சொல்றா, இது மாதிரி இது மாதிரி நடந்து போச்சு எனக்கு அப்படின்னு சொல்றா. புரியும், ஒரு சாயங்கால நேரத்துல இருக்கும். என்ன என்னன்னா இது மாதிரி எனக்கு நான் கொடைக்கானல் சுத்தி பார்க்கறதுக்காக வந்தேன். அந்த அந்த நேரத்துல இது மாதிரி என் மூணு பேர் என்னை ரேப் பண்ணிட்டாங்க. அது உன்னை ரேப் பண்ற அளவுக்கு தைரியசாலிங்க இந்த கொடைக்கானல்ல இருக்கிறாங்க, அப்போ இவ்வளோ படிச்ச பொண்ணு இவ்வளோ அழகான பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. பேசிக்கிறா அங்க இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, ரெண்டு கான்ஸ்டேபிள்ஸ் இருக்கிறாங்க, ஒரு ஒரு அஞ்சாறு பேர் அந்த ஆஃபீஸ் அந்த இதுல இருக்கிறாங்க. அவர் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சரி நீ கவலைப்படாத, உனக்கு யார் மேலேயா சந்தேகம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஆமா சார், அந்த பொண்ணு அந்த பொண்ணு கீர்த்தியை லவ் பண்ணவன் அந்த பஸ்ல தான் வந்தான், அவன் மேல சந்தேகம் இருக்குது, உன் பேர் என்ன அப்படின்னா இவர் சொல்ற அந்த ப- பையன் பேர் சொல்ற. உடனே அந்த சத்யான்ற பையன் எங்க இருக்கிறான்றது தேடுங்க அப்படின்னு எல்லா இடத்துலயும் அலர்ட் பண்ணிடுறாங்க. அவன் கொடைக்கானல் பஸ்ல இருந்து இறங்குறதுக்கு சத்யாவும் அவன் ஃப்ரெண்டையும் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்து மூணு பேர் சொன்னீங்க அப்படின்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் போட்டு அடி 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 அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு ஒரு இடத்துல வைக்கிறதுக்குள்ள இன்னும் வேற யாராவது சஸ்பெக்ட் பண்றியா, இவங்களை பார்த்தா தெரியல, இப்படி அவங்க ரொம்ப அழுகுறாங்க. நாங்க எதுக்குமே வரல, இவங்க வந்தது கூட நாங்க பார்க்கல, நான் லவ் பண்ண பொண்ணுக்கு கல்யாணம், அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அவ கடைசி வரலும் என்ன நினைச்சு நினைச்சு உருகணுன்ற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்றதுதான் வந்தேன்னு தவிர நான் வேற எந்த தப்பான நோக்கமும் இல்லைன்ட்டு சத்யா சொல்றான். ஆனா போலீஸ் போலீஸ் அடினா தெரியும்ல, செம்ம அடி அடிச்சுட்டாங்க. திரும்ப அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்கிறாரு, வேற யார் மேலேயாவது வந்து? ஆமா சார், இன்னொருத்தன் கூட எனக்கு இது மாதிரி அவனும் பஸ்ல தான் வந்தான், ஒரு அங்க இருந்த ஒரு ஒரு பாய் வந்துருக்காங்க, அவன் தானே அந்த டிஷர்ட்டை மறைச்சு கொடுத்தான், அவன் அவனை சொல்றான், அவனையும் அவனையும் பிடிச்சிட்டாங்க. அவனையும் ஏன்னா கொடைக்கானல் மலையில இருந்து இறங்குறதுக்குள்ள எல்லாத்தையும் லாக் பண்ணி அவனையும் பிடிச்சிட்டாங்க. அவன் அவனோட கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்க. போலீஸ் பார்த்த உடனே அது அவன் அவனும் ஓட ஆரம்பிக்கிறான். அவனையும் பிடிச்சி அவனையும் லாடம் கட்டி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் இல்லவே இல்லை சார், எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் பேசாம கல்யாணத்துக்கு தான் வந்தேன், மேடத்தை நான் பார்க்க கூட இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ போலீஸை பார்த்து மூணு பேர் ஓடுறாங்க. அவங்களும் அவங்க பார்த்தா நல்ல தடிதடியா இருக்கிறாங்க, பைக் வச்சுருக்காங்க. இவ கிட்ட கேட்டா என்ன பைக்கு என்ன வண்டி அப்படின்றா, இருக்கு எனக்கு எதுவுமே தெரியல, ஆனா இது மட்டும் தெரியுது, நல்ல ஒரு பெரிய பைக் மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்ற. சரின்ட்டு அப்ப பார்த்தா அந்த ரெண்டு பைக்காரங்க ஓடுறது தப்பிச்சு ஓடுறத பார்த்துட்டு அவங்கள புடிச்சிட்டு வந்து சரியான மூணு பேர், மூணு செட்டு செட் ஆஃப் பீப்புள் அவங்கள அடி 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 நடிச்சாங்க. எதுக்கு ஓடுனீங்க எங்களை பார்த்து அப்படின் போது, சார் சார் எங்களை அடிக்காதீங்க சார், இந்த பைக்கை நாங்க திருடிட்டோம், அதுக்காக தான் போலீஸை பார்த்துட்டு ஓடணும் அப்படின்னாங்க. அந்த அவங்க அவங்களுக்கு அந்த பைக்கு ரிப்பேர் பண்றவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா, ஆமா சார் இங்க ஒரு பைக் காணா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க நிச்சயமா அதே நேரத்துல தான் பைக் காண போச்சு, அதுக்காக தான் நாங்க ஓடணும், பைக்கை நீங்க பிடிச்சிட்டு போறீங்களோன்னு தான் ஓடணும் அப்படிங்கும் போது அவங்க ரெண்டு பேரையும் அவங்க மூணு பேரையும் விடுதலை செய்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு சொல்லுமா இன்னும் என்ன ஏதாவது விவரம் சொல்லு அப்படின்னு இவ சொல்லிட்டே கேட்டுட்டே இருக்கிற. அப்போ அடுத்த நாள் அந்த போலீஸ் ஒரு இன்னாகிரேஷன் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னாகிரேஷன் நடக்குது. கொடைக்கானல் இருக்கிற ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு இன்னாகிரேஷன் கிராண்டா செய்ய போறாங்க. அதுக்காக அது பாட்டு வேலை நடந்துட்டே இருக்குது. அப்பதான் இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் முதல்ல வாங்க மாட்டேன்னு சொன்னவங்க ரேப்பிங் கம்ப்ளைண்ட்றதுக்காக வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்றாங்க, அது பாட்டு நிறைய ஆளுங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் திரும்பி டேய் வேலையெல்லாம் சீக்கிரம் செய்யுங்கடான்றாரு. அப்போ இவர் அவருடைய கண்ணு கழுத்தாண்டு ஒரு மறு இருக்கு. மறு அது இவளுக்கு அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அவ அவ ரேப் பண்ணும்போது அன்கான்சியஸா இருந்தா கூட ரேப்பிங்னு வரும்போது அவ புடிச்சு தள்ளுவாள்ல, அந்த இடத்துல அந்த கழுத்துல அவ மருவ அவ அவ உணர்ந்துட்டு இருக்கிறா. அதுக்காக அவளுக்கு அவன் தெரிஞ்சு போச்சு இவன் தான். அவ சொல்றா, இந்த சின்ன சின்ன பசங்க கிடையாது, என்ன ரேப் பண்ணவங்க எல்லாம் நாற்பது வயசுக்கு மேலதான் இருக்கும் அப்படின்னும் போது இந்த இன்ஸ்பெக்டருடைய கழுத்திலேயே மறு இருக்கும், அந்த இன்ஸ்பெக்டர் தான் இதை கண்டுபிடிச்சா அப்படியே ஒதுங்கி போகுது உடம்பெல்லாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல வந்தா இன்னொரு கான்ஸ்டேபிள் சொன்ன பாருங்க, அவன் கையில ஒரு பெரிய ஒரு கோல்டு மோதிரம் வச்சுட்டு இருக்கான். அதுவும் அவ பிடிச்சி தள்ளும் போது அந்த மோதிரம் அந்த கையிலேயே அந்த மோதிரத்தை இவ உணர்ந்துட்டு இருக்கா. அந்த மோதிரம் இருக்கு. வெளியில வர ஒரு இன்னொரு ஒரு கான்ஸ்டேபிள் பான் பராக் சாப்பிட்டு இருக்கான். அதுவும் அந்த பான் பராக்குடைய பாக்கெட் உடைச்சது அந்த இடத்துல இவ பார்த்தா. அதுக்காக இந்த மூணு பேரு தான் இவளுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போயிட்டும் இவ என்ன பண்ற, சரி நாற்பது வயசுக்கு மேலனா இவங்கதான் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு மேல, இவங்களுக்கும் பசங்க இருக்கு இல்லைங்க, இவங்களுக்கும் பொண்ணுங்க இருக்கு இல்லைங்க, இவங்களுக்கும் அந்த பொண்ணுங்களை உடம்ப கிழிச்சா உடம்பு அதுதான் அதே உடம்பு தானே இருக்குது, எதுக்குங்க இப்படி எல்லாம் பண்றாங்க, இது என்னுடைய வருத்தம். உம் அதுக்கப்புறமா இவன் என்ன பண்றான், வெளியில போறான். இவர் சொல்றாரு, சரிம்மா நாளைக்கு இந்த இன்னாகிரேஷன் முடிஞ்சிட்டோம், அப்புறம் உன் கேஸை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு இந்த கேஸை நம்ம எஃப்ஐஆர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இவ வெளியில வரா. வெளியில வரும்போது ஒரு லேடி கான்ஸ்டேபிள் இருக்காங்க. அவங்க கிட்ட இதுவிட higher lady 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 D S P மாதிரி ஒரு பெரிய ஆபீசர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவங்க டியூட்டில இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லினே இருக்க சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வந்துடுறாங்க. வந்துட்ட உடனே இவங்க டக்குன்னு இவ வெளியில போறாள், அவளை பிடிச்சி இழுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க பாத்துட்டாங்கன்னா என்ன ஏது, ராத்திரி நேரத்துல ஒரு பொண்ணை முதல்ல உள்ள வச்சுட்டு போக கூடாது. அது இல்லாம இவ எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்கன்னா ஏதாவது பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு அவளை உள்ள இழுத்து ஒரு ரூம்ல போட்டுட்டாங்க. போட்டுட்டு இவங்க கேக்குறாங்க, என்ன என்ன எல்லாம் இன்னாகிரேஷன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, நாளைக்கு நல்லா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ரொம்ப கிராண்டா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த அம்மா போகுது. அந்த அம்மா போ போகும்போது இவ இவ தவிப்பா இருக்கு, அவங்க கிட்ட பேசணுன்ற தவிப்பா இருக்கு. ஆனா அவங்க போற போயிடுறாங்க. அவங்க பேரு மங் மங்கா மங்களம். அவங்க போறாங்க. அப்ப போகும்போது அவங்களுக்கு டயர் பஞ்சர் ஆயிடும். அவங்க திரும்பி வராங்க. வரும்போதுதான் இவங்க இந்த பொண்ணை பிடிச்சி நாளைக்கு எஃப்ஐஆர் பண்ணலான்ட்டு திரும்ப வெளியில தள்ளுறதுக்கு போகும்போது அவங்க பாத்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இந்த பொண்ணு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்துட்டு, இல்ல நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு தன்னுடைய பர்சனல் ரூம் கூட்டிட்டு போய் என்னன்னு கேட்கும்போது அவ எல்லாம் சொல்லிடுறா. நான் இது மாதிரி கொடைக்கானலுக்கு வந்தேன், நான் இது மாதிரி சன்செட்டுக்கு போனேன், அதுல இருந்து பத்து நிமிஷம் என்னை தூக்கிட்டு போனாங்க. அப்போ அவங்க ஒருத்தர் கழுத்துல ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த மோதிரம் இருந்துச்சு, அப்புறம் பான் பராக்கு வாசனை வந்துச்சு, எல்லாமே சொல்லிடுறா. சொன்ன உடனே அவங்க அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்ப சொல்லுவாங்க அந்த இன்ஸ்பெக்டர், அவங்க பெரிய இவங்க தான் டிஎஸ்பி எஸ்பி கூட இருக்கா, டிஎஸ்பி இருக்கா. அவங்க சொல்றாங்க, என் எப்படிதான் நம்ம உலகத்துல எப்படி வாழ்ந்தாலும் ஆண்ற மமதை எப்பவுமே போகலமா. பெண் நான் என்ன பொன் பொம்பளை போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க போலீஸ், நாம ஆம்பளை போலீஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா, போலீஸ் வராங்க அப்படின்னாங்க, இது பொம்பளை போலீஸ் வருவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நீ கவலைப்படாத, இந்த இனாகிரேஷன் முடிஞ்சுக்கட்டும், இவங்க மூணு பேரையும் ஒரு வழி பண்ணிடுறேன், நீ பொறுமையா இரு, அது ஒண்ணுதான் உனக்கு நல்லது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சரியா? சொல்லி சொல்லி முடிச்ச உடனே இவங்களுக்கு இந்த மூணு பேருக்கும் ரொம்ப டவுட் ஆயிடுச்சு. இவங்க மூணு பேருக்கும் ரொம்ப டவுட் ஆயிடுச்சு. சரி இது முடிஞ்சு போச்சு, நம்ம நம்ம நம்மளை பத்தி இவ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அப்படின்றதுக்காக அவளை தர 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 தரன்னு இழுத்துன்னு போய் ஒரு அவளை துணியெல்லாம் அம்பனம் பண்ணி அம்பனமா துணியெல்லாம் எடுத்து போட்டோ எடுத்துட்டாங்க. போட்டோ எடுத்து அவளை வெளியில துரத்திடுறாங்க. என்னத்துக்கு காரணம்னா, ஒரு பொண்ணு ஒரு நேக்கட் போட்டா வெளியில வந்துச்சுன்னா கண்டிப்பா பயந்துருவா. அதுதானே நம்ம உலக நியதி. அது நேக்கட் போட்டாதான் நம்ம அம்மாவுக்கும் இருக்குது, நம்ம பொண்ணுக்கும் இருக்குது, நம்ம மனைவிக்கும் இருக்குதுன்றதை யோசிக்கிறதே கிடையாது. நேக்கட் போட்டா வந்துச்சுன்னா அந்த பொண்ணு நேக்கடா இருக்கிறா, அது அசிங்கம் அப்படின்ற ஒரு தாட் மட்டும்தான் அந்த பொண்ணை பார்க்கும்போது ஒரு இழிவான தாட் வந்துடும். அதுக்காக இவ மானத்துக்கு பயந்து ஓ நிச்சயமா இதை வெளியில சொல்ல மாட்டான்ட்டு நேக்கடா பல ரூபத்துல அவள் போட்டோ எடுத்து, நீ இதை மட்டும் வேற யார்கிட்டயா சொன்னீங்கன்னா இதை நாங்க மீடியால விட்டுருவோம், அதுதான் யூஸ்வலா நடக்கிறதாச்சு. இவளை வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. இவ வெளியில வந்துடுறா. வந்துட்டு உங்களால ஒண்ணும் செய்ய முடியல, இனாகிரேஷன்லாம் இவ கலந்துக்க முடியல. அடுத்த நாள் இனாகிரேஷன் நடக்குது.
இவ பஸ் ஏறி ஊருக்கு வந்துடுறா. ஊருக்கு வந்துட்டு நேரா அங்க இருக்கிற ஒரு பெரிய போலீஸ், அதை விட கமிஷனர் மாதிரி அவங்க கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்றா. சொல்லிட்டு இது மாதிரி அந்த மூணு அவளுக்கு கொஞ்சம் கூட அந்த அவளுக்கு அந்த வைராக்கியம் அதிகமா ஆயிடுச்சு. தன் உடம்ப நான் அவங்க பார்த்துட்டாங்களோன்ற கவலை கிடையாது, அதை விட அவளுக்கு ஒரு அவ்வளோ எரிச்சல். இத நம்ம நாம என்ன தப்பு செய்தோம், நாம ஏன் தலை குனியணும் அப்படின்ற ஒரு ஒரு வெறி வந்துட்டு அவளுக்கு. தன்னுடைய காத இவன் இருக்கான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த மது அவன்கிட்ட கேக்குறான். அவன் வந்து அவன் சொல்றான், அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறா. அவன் இதை பத்தி நீ கவலைப்படாத, நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றா. அவ சொல்றா, நீ வெளியில போயிடு, நானு கொஞ்ச நாள் நான் தனியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிட்டு, ஆஹ் என்னதான் அவன் பரிதாபமா கூட சொல்லலாம், அன்பா சொல்லலாம், இல்ல எப்படி சொல்றான்னு அவளுக்கு ஒண்ணும் புரியல. அதுக்காக ஒரு வெளியில அனுப்பிச்சிட்டு இவ யோசிக்கிறா, அந்த மருவை பத்தி யோசிக்கிறா. அப்படியே உடம்பெல்லாம் கூசுது, தண்ணி எடுத்து தலையில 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 கொட்டிட்டா அந்த டிப்ரெஷன் அவளுக்கு இல்லாம இல்ல, ஆனாலும் அந்த வெறி இருக்குது. இத அவங்க மூணு பேரையும் குடிக்கணும்ன்ற வெறி இருக்குது. அப்புறம் இவங்க இந்த கமிஷனர் அந்த மூணு பேரையும் வர வச்சுட்டாங்க. வர வச்சுட்டு ஆஹ் அவங்க அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் ஒரு பத்து பன்னெண்டு வயசுல பொண்ணு இருக்குது, அவங்க வீட்டுல ஒரு விசேஷம் இருக்குது. அந்த விசேஷ சாப்பாடு தான் இவர் இங்க கூப்பிடுறாரு, கமிஷனர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஆஹ் அவங்க அந்த விசேஷம் தங்கச்சி பொண்ணுடைய நிச்சயதார்த்தத்துக்கு அவரால் கலந்துக்க முடியல. அவருக்கும் ஒரு பத்து வயசுல பொண்ணு இருக்குது. கூட்டத்தோட கூட்டமா இருக்கும்போது அவரே கூப்பிட்டு கூட்டிட்டு வராங்க. அந்த ரெண்டு கான்ஸ்டபிள் வராங்க. எல்லாமே ருசுவா குடு எல்லாம் கரெக்டா தான் இவ சொல்றாங்க, ஒரு இதுக்கு கூட விடாம. அதுக்காக இவளை அதுக்குள்ள இவங்க என்ன பண்றாங்க, சும்மா இருக்க முடியாது, இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு இந்த இது இருந்தாதானே இவங்க நம்மள பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அவங்க அந்த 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 மீடியா அந்த மீடியா வச்சுருக்காங்க பாரு, அத அந்த பையனுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த இது வச்சிருக்காங்க பாரு நேக்கடா போட்டோ, அதை அந்த பையனுக்கு அனுப்பிடுறாங்க. அவ அவ கேக்குறா, என்ன ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வீடியோ வந்துச்சா அப்படின்னு. ஆ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சாதாரணமா சொல்றான். உங்களுக்கு அதை பத்தி அதை பத்தி என்னமா விடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவன் ரொம்ப சாதாரணமா சொல்லிடுவான், அதுல என்ன இருக்குது, அதை விடு நீ அப்படின்வான். ஆனா ஆஹ் இது எல்லா பேப்பர் கீப்பர் எல்லாத்துலயும் வந்துட்டு கொடைக்கானல்ல ஒரு பொண்ணு பலாத்காரம், அவளை நியூடா வீடியோ எடுத்து இன்டர்நெட் இன்டர்நெட்ல விட்டுட்டாங்க, மூணு இன்ஸ்பெக்டர் மூணு போலீஸ்காரங்க அப்படின்னு. இதை கமிஷனர் பார்த்து அவங்க வேலையும் போச்சு.
அவங்கள ஜெயில போற ஒண்ணுதான் பாக்கி, மற்றதெல்லாம் போச்சு, அவங்களுடைய கௌரவமும் போச்சு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இப்போ நம்மளால இதை விட ஏதாவது ஒண்ணு செய்யணும், இதை விட பெருசா செய்யணும், வேற ஒண்ணும் வழி கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது அந்த அந்த அங்க கொடைக்கானல் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, அவருடைய மாமனார் சொல்றாரு, எவ்வளவு கேவலமான காரியம் பண்ணிட்டு இருக்க, ஆனா எனக்கு நான் உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நீ ஆனா நான் ஒரு ஒரு இவர் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு இதை விட ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவங்க உன்னை கூப்பிடுவாங்க, அவங்க கிட்ட நீ எப்படியாவது மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, நேரா கொடைக்கானலுக்கு போறாங்க இந்த மூணு பேரும். அந்த கொடைக்கானல்ல அவங்க கற்பழிச்சாங்க, அந்த இடத்துக்கு வராங்க. அதுக்குள்ள இங்க இவங்க என்ன பண்றாரு, இந்த கமிஷனரு அந்த அங்க இருக்கிற அந்த லேடி இவ இவ காம் இவ கேட்டா பாருங்க, அந்த இன்ஸ்பெக்டர் அந்த டிஎஸ்பிக்கு கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி இது மாதிரி கேஸ் வந்து, ஆமா கேஸ் வந்துச்சு, நான் நான் அடுத்த நாள் வந்து ராத்திரி ஒரு பொண்ணை வச்சிருக்கிறதே தப்பு, அது அது எனக்கு நல்லாவே தெரியுது, அவங்க மூணு பேர் தான் தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனா நாளைக்கு வந்து நானு அது ஃபைல் பண்ணணும், எஃப்ஐஆர் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா அந்த பொண்ணு காணோம், அதுக்காக இன்னாகிரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு, எங்களுக்கு எனக்கு தப்பு நிரூபிக்க முடியல அப்படின்னு அங்க இருக்கிற டிஎஸ்பி சொல்லிட்டாங்க. இது சொல்லிட்டு நீங்க போய் பாருங்க, அந்த இடத்துல போய் பாருங்கன்ட்டு இங்க இருக்கிற கமிஷனர் சொல்றாரு. அதுக்காக அந்த டிஎஸ்பி அந்த இடத்துக்கு போறாங்க. அப்ப இந்த மூணு இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து அங்க ஏதாவது ஆதாயம் இருந்தா தான்டா நம்மள குடிப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த பான் பராக் பாட்டிலு, அவங்க குடிச்சிட்டு போட்ட பாட்டிலு, அது இது எல்லாத்தையும் அங்க இருக்கிறதெல்லாம் எடுக்கும்போது கரெக்டா அவங்க வந்துட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் வந்துட்டாங்க. வந்து அப்படியே கேட்ச் பண்ணிட்டாங்க. கேட்ச் பண்ணி அவங்க எல்லாமே போச்சு, அவங்களுடைய கௌரவம் மானம் எல்லாம் போச்சு. இன்னும் மிச்சம் இருக்கிறது உயிர் மட்டும்தான். அவங்க அவங்க திரும்ப இந்த பையன்கிட்ட வந்து சொல்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க போற பையன்கிட்ட வந்து நாங்க என்ன வேணா செய்யறோம், அவங்க மன்னிப்பு கூட கேட்கிறோம், எங்களை இதோட விட்டுட்ட சொல்லு, அந்த பொண்ணை விட்டுட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவளால விட முடியல, விட மாட்டேன் அப்படிங்கிறா. விட மாட்டேன்ட்டு இவ ஜட்ஜுக்கிட்ட போயிடுறான். ஜட்ஜுக்கிட்ட போகும்போது அவனும் மதியம் கூட தான் வரான். ஜட்ஜுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்றா. அவ இல்ல ஜட்ஜும் ஒரு லேடி தான். அவ அவகிட்ட எல்லாத்தையும் சொல்றா. கொடைக்கானல் போனதுல சின்ன வயசுல சின்ன வயசுல ஒரு ரெண்டு வயசு குழந்தையான கூட ஆம்பளை பையனா இருந்தா அது ஜட்டி இல்லாம அலைஞ்சா நம்ம ஒண்ணும் செய்ய மாட்டோம். ஆனா பொம்பளை பிள்ளையா இருந்தா ஜட்டி போட்டு தான் விடுவோம். சின்ன பச்சை குழந்தையில கூட நாம ஜட்டி போட்டு விடுவோம் குழந்தைக்கு. குழந்தை அது ஜட்டி ஒரு டவுசர் போட்டா கூட அதுக்குள்ள ஒரு ஜட்டி போட்டு விடுவோம். அது மாதிரியா தான் அந்த ப்ரொடக்ட் பண்ணியே இருக்கிறது. அவ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அவங்க அம்மா கிட்ட, அது அவங்க அம்மா இறந்து போன அவங்க சித்தி கிட்ட, அவங்க அப்பா கையில இவ எவ்வளவு பெரிய பரிசு வாங்கி வந்தா கூட இவ ஷார்ட்டா ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா அவங்க சித்தி திட்டுவாங்க, இது மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்ணின்னு போவாங்களா, யாராவது உடம்பு தெரியற மாதிரி ட்ரெஸ் பண்ணின்னு போவாங்களா. இந்த கோபம் இவளுக்கு எப்பவுமே இருக்கும். ஒரு பொண்ணுன்னா உடம்பு தெரிஞ்சு போகக்கூடாது, ஒரு பையன்னா எப்படி தெரிஞ்சுட்டு போனாலும் அது தப்பு இல்லை அப்படின்றது அந்த கோபம் அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த கோபம் இருக்கும். அதெல்லாம் இந்த ஜட்ஜு கிட்ட எல்லாம் சொல்ற, ஒரு பெண்ணுனா எப்படி வேணா நடத்துறாங்க, அதுக்காக நான் இது எந்த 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 இடத்துல எட்ஜில் என் லைஃப்ல கொண்டு போய் நிறுத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு உடம்பு பூரா அருவருப்பாதான் இருக்குது, ஆனாலும் இவங்க மூணு பேரையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஜட்ஜு ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க. இது மாதிரியா ஒரு பொண்ணு வந்து தைரியமா தன்னை கற்பழிச்சதையும் சொல்லி, அவங்க நியூடா போட்டோ எடுத்ததையும் சொல்லி, அவங்க நியூடா போட்டோ எடுக்கும்போது வேற குரல், இப்படி எடு அப்படி எடுன்னு ஒரு லேடி குரல், அது அப்படி அதாவது இவ்வளவு விருப்பப்பட்டு தன்னுடைய வீடியோவை எடுத்த மாதிரி ஒரு குரல், அதையும் அதையும் காமிச்சு எல்லாத்தையும் சொல்லி அவங்க ஜட்ஜுக்கிட்ட ஒரு பொண்ணுனா எப்படி வேணாலும் இழிவுபடுத்த கூடாது, அனல் மேல ஒரு பனித்துளி விழுந்துச்சுன்னா அந்த பனித்துளிய எவ்வளவு எவ்வளவு ஒரு செகண்ட் ஒரு எவ்வளவு செகண்ட் கூட இருக்காது இல்லையா, அது மாதிரி ஒரு அனல் மாதிரி ஒரு பெண்ணு இருக்கும்போது ஒரு பனித்துளியால என்ன செய்ய முடியும்? அது மாதிரி நாம நம்ம நம்ம கற்பு நம்ம கிட்ட இருக்கும்போது அது பலவந்தமா ஓ மயக்கத்திலையும் இன்னொருத்தர் பறிக்கும் போது அது அந்த தப்பு யாருக்கு யாருக்குங்க அது? இது எவ்வளவு பெரிய கொஸ்டின் மார்க். கண்டிப்பா அது அந்த பொண்ணை எப்படி பாதிக்கும், உலகமே பார்க்கட்டுமே, எல்லாரும் பார்க்கட்டும், பெற்றவங்க பார்க்கட்டும், புத்தவங்க பார்க்கட்டும், எல்லாரும் பார்த்தா கூட அந்த தப்பு யாருக்கு? அந்த பொண்ணு நல்லவளா இருக்கும்போது. அதுதான் அந்த மதியம் சொல்லுவான், நீங்க கல்யாணம் இந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாண்ட நீங்க என்ன சொன்னீங்க, அவ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க, நீ என்ன நடந்து போச்சு என்ன நடந்து போச்சு, அது இதுக்காக நான் எப்படி மதிய கை விடுவேன் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறான். இந்த ஜட்ஜு கிட்ட இவ வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிறான். இதோட இவங்க மூணு பேரையும் பிடிச்சி அவங்க மூணு பேரையும் பிடிக்கணுங்க, அதுதான் எனக்கு மனசுல இருக்கிறது, அப்பதான் என்னுடைய மனசுல இருக்கிற இந்த வலி போகும் அப்படின்னு அவங்க சொல்ற. ஆஹ் சொன்ன உடனே ஜட்ஜு அவங்க மதிய சொல்ற, அவளை பிடிச்சிட்டாங்க, மூணு பேரையும் பிடிச்சிருவாங்க. அதெல்லாம் காமிக்கல, இதோட முடிச்சுட்டாங்க. இவ ஜட்ஜுக்கிட்ட பேசுறதோட அங்க அவங்க குடும்பத்தோட பேசுறதோட சினிமா முடிஞ்சிருச்சு. அதான் அனல் மேல ஒரு பனித்துளி என்ன செய்யும்?